இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. பத்தொம்பது மாடலுங்க, ரெண்டே ஓனரில் இருக்குது, சேலம் நம்பர். நேரில் வந்தீங்கன்னா ஒரு ஒன்று தொண்ணூறு கிடைக்கும். என்டாஸ்மெண்ட்டோட இன்றைக்கி வண்டி கிடைக்க ரொம்ப சிரமம். ஒரு மூணு முப்பது மூணு முப்பத்தஞ்சுக்கு பேசி எடுத்துறேன். இதுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபா கட்டினீங்கன்னா மீதி ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம்னா ஃபைனலாக கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம், ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. வண்டிக்கு வந்து நாலு லட்சம் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. ஆனால் நீங்கள் வண்டி எடுக்கணும்னா அந்தியூர் SABARI CARS வாங்க. பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பெஸ்ட் ஆஃபரில் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஆனால் நாம வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட்லேருந்து நம்ம ஸ்கார்பியோ, பொலிரோ எல்லா வண்டியுமே பண்ணிட்டு இருக்கோம். பெரிய வண்டி, எஸ்யூவி எல்லாமே பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. அதுபோக அக்ரிகல்ச்சர் யூஸ்டு வண்டிலாம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் இருக்கும். டிராக்டர் பண்ணுறோம், கமர்ஷியல் பண்ணுறோம், டூ வீலரும் பண்ணுறாங்கன்னா டூ வீலர் வந்து நம்ம யூடியூப் கஸ்டமர் வந்து இந்த வண்டி எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா SABARI CARS ANTHIYUR. நம்ம ஆஃபீஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தாலுக்கா. கரெக்டான எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கந்தமலைங்கிற கிராமங்க. பவானி மெயின் ரோடு, அந்தியூர்லேருந்து பவானி போகிற மெயின் ரோடுங்க. நீங்கள் வந்து கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா நம்ம SABARI CARS ANTHIYUR search பண்ணிங்கனாவே நம்ம லொக்கேஷன் வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக காமிச்சிரும். இப்போ நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு எண்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஆறு லட்ச ரூபா வரைக்கும் நம்மகிட்ட வண்டி இருக்குது. இப்போ என்னென்ன வண்டி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் இருக்குங்க. ப்ளூ கலர் வண்டி, பாடி லைன் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு நூறு பர்சன்ட் இருக்கும். தொண்ணூறு டு நூறு பர்சன்ட் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். ஒரு ஒன்று பத்து அந்த ரேஞ்சு கிடைக்கும். ஐடியா இருக்கும், கால் பண்ணுங்கள். மாருதி ஜென் ரெண்டாயிரத்தி மூணு மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டைப் டூங்க, டைப் த்ரீ கிடையாது, டைப் டூ பாடி. இது வந்து பார்த்தீங்கன்னா டயர் ஒரு எழுபது பர்சன்ட் இருக்கும். இன்ஜின் எஃப்சி லைவில் இருக்குங்க, இன்னும் ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். இன்சூரன்ஸ் அதுவும் ஒரு ரெண்டு மாதம் லைவில் இருக்குங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா சொல்கிறாரு. ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா ஃபைனலாக கொடுத்துடலாம். வண்டி சிங்கிள் ஓனர் வண்டிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஓனரில் இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டிங்க, சில்வர் கலர் வண்டி. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கஸ்டமர் ஆஸ்கிங் ப்ரைஸுங்க. ஒரு ஒன்று முப்பது அப்படிங்கிறது ஃபைனலாக பேசி பண்ணிக்கலாம். ஒன்று முப்பதுனா ஃபைனலாக கொடுத்துருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு model Alto eight hundred silver colour வண்டி, நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரில் இருக்குது, சிங்கிள் ஓனர் தான். Power steering, power window, A C எல்லாமே இருக்குது. ஏசி வந்து நல்ல கூலிங் கண்டிஷன் ஜம்முன்னு இருக்கும். ஏன்னா வெயில் காலம், ஏசி ஒர்க்கிங்காக நிறைய பேர் கேட்குறாங்க. ஏசி வந்து நல்ல கூலிங் கண்டிஷன் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது கேட்குறாங்க. ஒரு ரெண்டு நாற்பதுனா வெரி ஃபைனல் கொடுத்துடலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனர். இதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் ரிஜிஸ்ட்ரேஷன் டிஎன் இருபத்தி மூணு.
இந்த கலர் லைக் பண்ணி எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு மூணு லட்ச ரூபாய் அனுசரித்து வியாபாரம் நடக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வேகனார், ரெண்டே ஓனர், எஃப்சி லைவில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. வேணும்னா போட்டு கொடுத்துடலாம். கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, நல்ல குவாலிட்டியான வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, வண்டி சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம். நேரில் வாங்க, முன்ன பின்ன உட்காந்து பேசி நெகோசியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், இதுவும் சிங்கிள் ஓனரில் இருக்குது. ஏசி எல்லாமே கண்டிஷன் பக்காவாக இருக்குங்க. பவர் ஸ்டேரிங், ரெண்டு டோர் பவர் விண்டோ வந்துடும். இன்ஜின் குவாலிட்டியாக இருக்கும். டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இருக்கும், சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு ஒன்று தொண்ணூறு ஒன்று எண்பத்தஞ்சு அந்த ரேஞ்சுக்கு பண்ணி பேசிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு வீல் அலாய் வீல் வந்து எக்ஸ்ட்ரா ஆல்டர் பண்ணியிருக்காங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் இருக்கும். இன்ஜின் நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா ஃபைனலாக கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு ஒன்றே முக்கால் ஒன்று எழுபது அந்த ரேஞ்சுக்கு பேசி எடுத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனரில் இருக்குது. சென்னை நம்பருங்க, ஒயிட் கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. ஒரு ஒன்று ஐம்பதுனா ஃபைனலாக கொடுத்துருவாங்க. ஃபோர்டு எக்கோ ஸ்போர்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மேனுஃபேக்சரிங், பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷன், சில்வர் கலர் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் டைப் தாங்க. முன்னாடி ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். நாலு வீல் அலாய் வீல் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆல்டர் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அஞ்சே கால் லட்ச ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு பேசி எடுத்துறேன். வண்டிக்கு வந்து நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் எக்கோஸ்போர்ட், ஃபோர்டு எக்கோஸ்போர்ட்டுங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மேனுஃபேக்சரிங், பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. அது ரெண்டு ஓனர், இது மூணு ஓனருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டாப் மாடல், அது பேசிக் மாடல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு door power window, A B S, air bag, ரெண்டு டியூல் ஏர் பேக் வந்துருங்க. அஞ்சு வீல் அலாய் வீல் வந்துடும், புஷ் ஸ்டார்ட் வந்துடும். இது வந்து டாப் எண்டுங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் அஞ்சு முப்பது கேட்குறாருங்க. நேரில் வாங்க, ஒரு அஞ்சு பத்து அந்த ரேஞ்சு பேசி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபா கட்டினீங்கன்னா மீதி ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணிக்கலாம். நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி சுசுகி ஆம்னி. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டாக போயிட்டு இருக்க வண்டி. சில்வர் கலர் வண்டிங்க, சேலம் நம்பர், ஒரே ஓனருங்க. வண்டி கிடைக்காது. Extra carrier, bumper, extra fittings எல்லாமே இருக்குது. பியூர் பெட்ரோலில் ஒன்று வண்டி, இன்ஜின் குவாலிட்டியாக இருக்கும், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூணு நாற்பத்தஞ்சு கேட்குறாருங்க. நேரில் வாங்க, ஒரு மூணு முப்பது மூணு முப்பத்தஞ்சுக்கு பேசி எடுத்துறேன். ஃபைனலாக அவ்வளோ பண்ண முடியுங்க, பெருசாக குறைக்க முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் சேலம் நம்பர் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனர் இருக்குது, சில்வர் கலர் வண்டி, எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. என்டாஸ்மெண்ட்டோட இன்றைக்கி வண்டி கிடைக்க ரொம்ப சிரமம். சில்வர் கலர் வண்டி என்டாஸோடு இருக்குது, கேரியர் இருக்குது, பம்பர் கிடையாது. நாலு டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்கும். இதோட ப்ரைஸ் கஸ்டமர் வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கேட்குறாரு. நேரில் சிட்டிங்க்கு வந்து பேசினா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். எம்பிஎஃப்ஐ இன்ஜின், நம்மகிட்ட கார்பரேட்டர் இன்ஜின் கிடையாது, எல்லாமே எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆம்னி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணு ஓனர் இருக்குது, ஒயிட் கலர், டேங்க் இருக்குங்க, என்டாஸ் கிடையாது. அதாவது எல்பிஜி டேங்க் இருக்குது, பெட்ரோல் டே எல்பிஜி ரெண்டுலேயுமே ஓடும், என்டாஸ் மட்டும் ஆகலை. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் ரெண்டு லட்ச ரூபா. நேரில் வந்தீங்கன்னா ஒரு ஒன்று தொண்ணூறு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம். ஆனால் எப்போவுமே நம்மகிட்ட ஒரு எட்டு டு பத்து வண்டி இருக்குங்கண்ணா ஆம்னி. இன்றைக்கி வந்து நம்மகிட்ட ஒரு நாலு வண்டி டெலிவரி ஆயிடுச்சு, ஒரு ஆறு வண்டி தான் இருக்குது, அஞ்சு ஆறு வண்டி தான் இருக்குது ஈகோட சேர்த்து. எப்பயுமே நம்மகிட்ட கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் எனக்கு காண்டாக்ட் பண்ணாங்கன்னா முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்துடலாங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆம்னி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா பம்பர், கேரியர், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. சீட் கவர் எல்லாமே பக்காவாக போட்டிருப்பாங்க. இன்டீரியர் சீட் கவர்லாம் சூப்பராக இருக்கும். டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்குங்க. இது பெட்ரோல் வித் எல்பிஜியோடு இருக்குது, என்டாஸ்மெண்ட் கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டே ஓனரில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பதுனா ஃபைனலாக கொடுத்துடலாம். கஸ்டமரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபது கோட் பண்ணிட்டு இருக்காருங்க. ரெண்டு ஐம்பதுனா நேரில் வந்து ஒரு அனுசரித்து பேசி கொடுக்கலாம். ஆனால் நல்ல ஆம்னி எடுக்கணும்னா நீங்கள் ஒரு ரெண்டு ரூபா பட்ஜெட்டாவது போடணுங்கண்ணா. ரெண்டு ரூபாய்க்கு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு பெருசாக கார்பரேட்டர் இந்த மாதிரி தான் கிடைக்கும். வண்டி அடிப்பட்ட வண்டியாக இருக்கும். நிறைய குறைகள் இருக்குங்கண்ணா. ரெண்டு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் போயிட்டீங்கன்னா ஓரளவுக்கு தெளிவான வண்டி எடுக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ஈகோ, மாருதி சுசுகி ஈகோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர் இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. மேலே கேரியர், பம்பர் எல்லாமே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. எல்பிஜி இருக்குங்க, என்டாஸ்மெண்ட் கிடையாது. பெட்ரோல் வித் எல்பிஜி இருக்குது, என்டாஸ்மெண்ட் கிடையாது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூறுங்க. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டு ஓனர் இருக்குது. கோயம்புத்தூர் நம்பருங்க, ஒயிட் கலரு. வண்டி நல்லா தெளிவான வண்டி, குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்குங்க. டயர் பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். டயர் மட்டும் நீங்கள் மாத்திரமா இருக்கும். இன்சூரன்ஸ் இல்லைங்க. இந்த வருஷத்தில் எஃப்சி வரும், ரெண்டாயிரத்தி ஒம்பது இருபத்தி நாலு எஃப்சி வருங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு ரெண்டு ரூபாய் அனுசரித்து கிடைக்கும். வெரி ஃபைனலாக கொடுத்தா, வெரி ட்ரையாக கொடுத்தா ஒரு ஒன்று தொண்ணூறு கொடுக்கலாம். ஆனால் இன்ஜின் குவாலிட்டியாக இருக்குங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா செடான் டைப்பில் ரெண்டு ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே வண்டிங்கும் போது வண்டி சூப்பராக இருக்கும். கோயம்புத்தூர் லோக்கல் நம்பர், ரெண்டே ஓனரில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு நம்பருங்க, நம்ம லோக்கல் நம்பர். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனர் இருக்குது. டாடா இண்டிகா டீசல் வண்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனலாக ஒரு தொண்ணூறுவானா கொடுத்துடலாம். ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள வெறும் தொண்ணூறுவாய்க்கு கொடுக்கலாம். கால் பண்ணுங்கள், கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்ம நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெண்டு ஓனர் இருக்குங்க. சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. அர்ஜுன் நோவா சிக்ஸ் not five அறுநூற்றி அஞ்சுங்க. இந்த வண்டி தேவைப்படுறவங்க எனக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். பவர் ஷேரிங் வந்துடும். ஃபோர் வீல் டிரைவ், வண்டி பார்க்க வேண்டிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தியூர் சபரி கார்ஸ். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. பத்தொம்போது மாடலுங்க, ரெண்டே ஓனரில் இருக்குது, சேலம் நம்பர். ஐடியா இருக்கும், கால் பண்ணுங்கள். இது போக வேறு டிராக்டர் வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டீமுங்க, ரெண்டாயிரத்தி நாலு மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எதுவுமே கிடையாது, வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். கால் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் மாருதி எயிட் ஹண்ட்ரட். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரில் இருக்குங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது, வெறும் எண்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பெட்ரோல் வண்டி, இன்ஜின் சூப்பராக இருக்கும், சஸ்பென்ஷன் மட்டும் பார்க்குற மாதிரி இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற வண்டி ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க. இது மூணு ஓனரில் இருக்குது. ஒரு ஒன்றே லட்ச ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாம். ஆனால் ஓட்டி பழகிறதுக்கு நல்ல வண்டிங்கண்ணா. எஃப்சி இன்சூரன்ஸ் லோ ஓல்டு மாடல்லாம் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் இருக்காதுங்க, அது மட்டும் நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் சேண்ட்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்குங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கேஎல் நம்பருங்கண்ணா, கேஎல் வண்டி பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு அந்த வண்டி கேஎல்ல வந்து எனக்கு இந்த வண்டி நம்பர் வேணும், சவர்லெட்டில் வேணும், இந்த மாதிரி எனக்கு மாடல் வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன வண்டி வேணுமோ அதை நம்ம எடுத்து கொடுத்துருவோம். நீங்கள் வந்து ரீநம்பர் பண்ணுறேன்னா பண்ணிக்கலாம். நம்ம என்ஓசிலேருந்து எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சு கொடுத்துருவோம்.